அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிஸ்னஸாக இருக்கட்டும், பாலிடிக்ஸாக இருக்கட்டும், ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் அப்படியே போகிற போக்கில் போட்டோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டுமே வேலைக்கு ஆகாது. ஆனால் பிஸ்னஸ் மேனுடைய ஸ்ட்ராட்டஜிக்கும் பொலிட்டிஷியனோட ஸ்ட்ராட்டஜிக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கின்றது நண்பர்களே. பிஸ்னஸ் மேன் அப்படின்னா அவ்வளோ சுலபத்தில் நஷ்டத்தை ஏற்றுக்க மாட்டாங்க, எப்படியாவது லாபம் பார்க்கணும் அப்படின்வாங்க. வேற பொலிட்டிஷியன் அப்படின்னும் போது இந்த இடத்துல நஷ்டம் வருதா, இந்த இடத்துல ஒரு சரிவு வருகின்றதா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை பின்னாடி பார்த்துக்கலாம், இல்லை வேற இடத்துல நமக்கு யூஸ் ஆகும். ஏன்னா பாலிடிக்ஸ் அப்படின்றது ஆர்ட் ஆஃப் பாசிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கிவ் அண்ட் டேக், இதுதான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா. ஸோ இந்த வித்தியாசத்தை தான் நாம் இன்றைக்கு ட்ரம்ப்புடைய ஸ்ட்ராட்டஜிக்கும் புட்டினுடைய ஸ்ட்ராட்டஜிக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசமாக பார்க்கின்றோம். ட்ரம்ப்புக்கு வந்து இன்னொரு ஒரு பெரிய சிக்கல், வெறும் பிஸ்னஸ் மேனாக இருந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணணும்னா பரவாயில்ல, அவர் இப்போ வந்து ஒரு பொலிட்டிஷியனாக வேற இருக்கார். ஆனால் அவருக்கு வந்து பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி மட்டும்தான் கண்ணில் தெரியுது. அதுலேயும் அமெரிக்காவுக்கு லாபத்தை பார்க்கறதா இல்லை அவருடைய கம்பெனிகளுக்கு லாபத்தை பார்க்கறதா, இந்த ஒரு கவலை வேற அவர் அரிச்சிட்டே இருக்கு. அதனால தான் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. இதை ரொம்ப சோக்கா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணினுக்கிறாரு அண்ணன் putin. அதைத்தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்துடலாம் அப்படின்னு. சமீபத்தில் அண்ணன் ட்ரம்ப் வந்து அவருடைய ட்ரூத் சோஷியலில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாருங்க. அதில் வந்து நானும் மோடியும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கும், இந்த மாதிரி இந்தியாவோட அந்த ட்ரேட் டாக்ஸ் அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோம், அப்படி இப்படின்னு அந்த கிரேட் அப்படின்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி போட்டிருந்தார். அண்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நமது பிரதமர் மோடி அவர்களும் அந்த ட்ரூத் சோஷியல் அதை இங்கே ஷேர் பண்ண முடியாது ட்வீட்டில், ஸோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதுக்கு அவர் பதில் போட்டிருந்தார். உடனே நிறைய பேர் பார்த்தீங்களா, திரைமறைவில் ஏதோ பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்குது, இப்போ அமெரிக்க இந்திய ஒரு முன்னேற்றம் அடைய போகின்றது, ட்ரம்ப் வந்து ரியலைஸ் பண்ணிட்டார் அவருடைய தப்பை, இந்தியாவை முறைச்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க நாட்டிலேயே ஏராளமான பேர் அவங்கெல்லாம் சொல்றதுனால அவர் வந்து பின் வாங்கி விட்டார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் பின்னும் வாங்கலை, குண்டூசியும் வாங்கலை. எப்பவுமே ஆடு குனியுது அப்படின்னு சொன்னால் அது நமக்கு மரியாதை காமிச்சுது அப்படின்னு நினச்சிக்க கூடாதுங்க. அடுத்தது நம்மளை முட்டி தூக்கிறதுக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பக்கம் இந்த மாதிரி போஸ்ட் போட்டுட்டு அண்ணாண்ட பக்கம் யூரோப்பியன் யூனியனை கூப்பிட்டு, பாருங்க நீங்களும் வந்து இந்தியா சீனாவுக்கு எதிராக டாரிஃப் போடுங்க, நாங்களும் வந்து ரைஸ் பண்ணுறோம், ஸோ that ரெண்டு பேரும் வந்து ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் அண்ட் கேஸ் வாங்கலைன்னு சொன்னால் ரஷ்யாவை நொறுக்கிடலாம் அப்படின்னு அவங்கள உசுப்பேத்தி விட்டுனுக்கிறார். இவர் தான் வந்து மோடி கிரேட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னால் பயந்துட்டார் அப்படின்றத. ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். ட்ரம்ப்புடைய போஸ்டில் பார்த்தீங்கன்னா மோடியுடன் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றத அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார். இது ஒரு பர்சனல் லெவலில் அப்படின்னு. ஆனால் மோடியுடைய பதிலில் பார்த்தீங்கன்னா இந்தியாவும் அமெரிக்காவும் நட்பு நாடுகள் அப்படின்னு சொல்லியிருந்தார். மென்மேக்கம் மென்மேகோ.
நீ இன்னைக்கு வருவியா, நாளைக்கு இன்னொருத்தர் வருவார். அது நாளைக்கு வந்து இன்னொருத்தர்ன்றது ஜேடி வான்சாய் கூட இருக்கலாம், அவர் தான் ரெடியாக இருக்கார்ல. அதனால அது வேற, நாடுகளுக்கு இடையேயான உறவு அப்படின்றது வேற. நடுவில் யாரோ ஒருத்தர் வந்து கொஞ்சம் கலாய்ச்சி விட்டு போயிட்டதுனால இதெல்லாம் மாறாது அப்படின்றது தான் அந்த சட்டில் பட் ப்ரிசைஸ் மெசேஜ்னு நான் பார்க்குறேன். சரி, இப்போ யூரோப்பியன் யூனியனில் கேட்டிருக்காரு, நீங்கள் வந்து இந்தியா அண்ட் சீனாவுக்கு எதிராக நாங்கள் போட்டா மாதிரி டாரிஃப் போடுங்க அப்படின்னு. அதுக்கு வந்து யூரோப்பியன் யூனியனோட பதில் என்னவா இருக்கும் அப்படின்னா, நீங்கள் தான் இதெல்லாம் போடணும், நாங்கள் அதெல்லாம் பண்ண மாட்டோம்னு. ஏற்கனவே யூரோப்பியன் யூனியனில் வந்து இண்டஸ்ட்ரி எல்லாம் க்ளோஸ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு போயிட்டு இருக்குது. நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இப்போ புதுசாக அந்த ட்ரேட் டீலில் அந்த 15% பேஸ் லைன் டேரிஃபு அப்படின்றது ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தேவை மார்க்கெட். இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும், அவங்களுடைய ப்ராடக்ட் எல்லாம் வந்து ஆப்பிரிக்க நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ண முடியாது எல்லாத்தையும், ஏன்னா கொஞ்சம் விலை அதிகம். அவங்க தயாரிக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹைலி அந்த டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு ப்ராடக்ட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் தான். இந்த சீனா மாதிரியான சீப் மேனுஃபேக்சரிங், அந்த சாதாரண ஐட்டங்கள், நம்ம சும்மா அந்த கால்குலேட்டரு, டார்ச் லைட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது ஐரோப்பா. ஸோ இந்தியா வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட். அமெரிக்காவுக்கு விற்கணும், அவங்க டாரிஃப் போட்டிருக்காங்க. அப்போ மீதி என்ன பண்ணுறது அப்படின்னா இந்தியா அண்ட் சைனா இங்கே தான் அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ரெண்டுத்துக்கும் எதிராக நீ வரியை போடுன்னு சொன்னால் அவங்க உங்ககிட்ட ஏதாவது வாங்குவாங்களா? அப்புறம் ஐரோப்பாவோட நிலைமை என்ன ஆகும்? எங்கே கொண்டு போய் இதெல்லாம் கூவி கூவி விற்பாங்க? அதுக்கு கம்பெனியை இழுத்து மூடிட்டு போயிடுவாங்க. கம்பெனிகள் எல்லாத்தையும் இழுத்து மூடியாச்சுன்னா அதுக்கப்புறம் என்னத்தை எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க அமெரிக்காவுக்கு? நீ 15% இல்லை, நீ 0% இல்லை, -15% டாரிஃப்னு சொன்னால் கூட எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட ஒன்றும் கிடையாது நைனா, இந்த டேடியோடைய தமிழாக்கம். இப்படி தான் சொல்லணும் யூரோப்பியன் யூனியன். அடுத்த முக்கியமான விஷயம், ட்ரம்ப் இப்போ என்ன பண்ணுறாரு, யூரோப்பியன் யூனியனை பார்த்து, அந்த நேட்டோ கண்ட்ரிஸை பார்த்து, இது பாருங்க, உங்கள் பாதுகாப்புக்கெல்லாம் நாங்கள் செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது, நீங்கள் வந்து ஏதோ அமெரிக்கா எல்லாம் காசு கட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக குளிர் காஞ்சி நிற்கிறீங்க, நத்திங் டூயிங், இனிமேல் நீங்கள் தான் காசு கட்டணும், டிஃபென்ஸ் பட்ஜெட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், அதை எங்ககிட்ட ஆயுதம் வாங்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. எதுக்காக வந்து இவ்வளோ நாளாக யூரோப்பியன் யூனியன் அமெரிக்கா என்ன சொன்னாலும் கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? துரை அவரே செலவு பண்றாரு, அவரே காசு கட்டி அவரே ஏரோப்ளேனை தயாரித்து இங்கெல்லாம் கொண்டு வந்து வச்சு நாம ஏதோ கொஞ்சோண்டு தான் காசு கொடுக்குறோம், ஆனாலும் நமக்கு அடியாள் மாதிரி, வெளில சொல்லிடாதீங்க, நமக்கு அடியாள் மாதிரி அவங்க வந்து பாதுகாப்பு குத்துனுக்குறாங்க. அத்தொட்டு தான் நாங்கள் வந்து துரை துரை நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறோம் அப்படின்னுக்கிறோம். எப்போ வந்து எல்லாத்துக்கும் நாங்கள் தான் காசு கொடுக்கணும் அப்படின்றியா, ஏன் காசு நான் செலவு பண்ணுறேன், அப்புறம் நீ சொல்கிறத நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ் திரும்புகின்ற நாள் வெகு விரைவில் இல்லை. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக கூட ஒரு 10 பேர் போகும்போது எவன் ஒருத்தன் காசு செலவு பண்ணுறானோ பாக்கெட்லேருந்து அவன் பின்னாடி தான் நம்ம எல்லாம் சுற்றிக்கின்னு அவன் சொல்கிறத தான் கேட்டுட்டு இருப்போம். மற்றபடி காசு செலவு பண்ணாமல் கூடவே வரவன் ஒருத்தன் சொன்னால் அவன் சொல்கிறத நம்ம யாராவது கேட்போமா? அண்ட் the moment அந்த பையன் வந்து காசு செலவு பண்ண நிறுத்திட்டு, டேய் அவன் டிக்கெட்டுக்கு அவன் அவன் காசு கொடுங்க, அவன் அவன் டீக்கு அவன் அவன் காசு கொடுங்கன்னு சொன்னான்னா நாளைக்கு அப்புறம் அவன் ஏதாவது சொன்னால் நம்ம கேட்போன்றீங்க. ஏ எல்லாம் ஒன்று, நீ என்ன பெரிய லாடு லபகுதாச்சா, நான் சொல்றது நீ கேளு அப்படின்னுவோம். இப்போ புரியுதுங்களா? இதுதான் யூரோப்பியன் யூனியன் அண்ட் யூஎஸ் ரிலேஷன்ஸ்ல நடக்க போகுது. சரி, இப்போ வந்து புட்டினுடைய ஸ்ட்ராட்டஜியை பார்ப்போம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போலந்து வழியாக ரஷ்யா வந்து ட்ரோன்ஸ் எல்லாம் அமைச்சிருக்காங்க. என்ன சார் டைரெக்டாக அனுப்புறதுக்கு வந்து வழியில் ஏதாவது ரோட் பிளாக் இருக்குதா, இல்லை வந்து சகதி இருக்குதான்னா ட்ரோன் வானத்தில் தானே பறக்க போகுது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வந்து ஆழம் பார்க்குறார். என்ன ஆழம் அப்படின்னா போலந்து ஏர் ஸ்பேஸ் வழியாக இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்காருங்க. ஏதோ சம் மிசைல்ஸ் கூட அனுப்பிச்சதா சொல்கிறாங்க. உடனே போலந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட் இதெல்லாம் ஸ்கிராம்பிள் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நாங்கள் அதை சுட்டுட்டோம் இதை சுட்டுட்டோன்றாங்க. அது 3 சுட்டோம் அப்படின்னு ஆரம்பித்து எல்லாத்தையும் சுட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை அப்படின்றது நடுவில் எங்கேயோ இருக்குது. லெட்டஸே ஒரு 50% ஆஃப் the drones அவங்க சுட்டுட்டாங்க அப்படின்னா அதுவே வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் சொல்லணும் போலந்துக்கு அண்ட் நேட்டோவுக்கு. ஆனால் எதுக்காக வந்து போலந்து வழியா இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் அனுப்பணும் ரஷ்யா? இங்கே தான் அண்ணன் புட்டினுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படின்றத நம்ம ரொம்பவே ஆச்சரியமா பார்க்கணும் நண்பர்களே. பெலருஸ் லுகோஷென்கோ இவர் வந்து ஆல்ரெடி புட்டினுடைய பயங்கரமான தோஸ்த். அந்த கலினின் கிராட் அப்படின்றது வந்து ரஷ்யாவுடைய இந்த பக்கம் எக்ஸ்ட்ரீம்ல இருக்க ஒரு அவுட் போஸ்ட். இதை நாங்கள் அடிக்க போகிறோம், உடைக்க போகிறோம், அதை நாங்கள் கப்புன்னு பிடிச்சிருவோம், ஒரு மணி நேரத்தில் பிடிச்சிருவோம் அப்படின்னெல்லாம் வந்து நேட்டோவில் இருக்க சில பேர் வந்து அப்படி ஓளறிட்டு தெரிஞ்சாங்க. இப்போ putin வந்து டைரக்டாக உக்ரைனுக்கு அனுப்புறதால ஏன் போலந்து வழியாக அனுப்புறார் அப்படின்னா, ஒன்று வந்து இது சட்டில் மெசேஜ். ஏன்னா இங்கே புதுசாக பேட்ரியாட் சிஸ்டமோ இல்லை ஆயுதங்களோ கொண்டு வரணும் அப்படின்னா பை ரோடு கொண்டு வரணும்னா போலந்து வழியாக அனுப்புறது தான் ரொம்ப கன்வீனியன்ட் உக்ரைனுக்கு அனுப்புறதுக்கு. அப்போ அவங்களுடைய போலந்து டெரிட்டோரியிலேருந்து உக்ரைனுக்குள்ள அந்த நுழையிற அந்த பார்டர் ஏரியாக்கள் அங்கேயே வந்து அந்த உள்ள நுழையும் போதே எல்லாத்தையும் அடித்து தும்சம் பண்ணணும். இது ரஷ்யாவுடைய பிளான். ஸோ என்ன ஆகும், நீங்கள் உக்ரைனில் வரத்துக்கு முன்னாடி அதை தும்சம் பண்ணிட்டீங்கன்னா, இது பாருங்க ஒன்றும் டெலிவரி பண்ணலைங்க, அதனால காசு கொடுக்க முடியாது, ஒருவேளை சிஓடியாக இருந்ததுன்னா இப்படி உக்ரைன் சொல்லலாம் இல்லையா? அதனால உக்ரைன் பார்டருக்குள்ள நுழைஞ்ச உடனே அதை போட்டு அடிக்கணும். At the same time Poland பார்டர்லேருந்து அவங்க ரேடார் ஸ்டேஷன்ஸ், ஏன்னா உக்ரைனில் இருக்கிறதெல்லாம் அந்த ரேடார் கண்ட்ரோல் சென்டர் இதெல்லாம் நாசம் பண்ணிட்டா கூட போலிஷ்லேருந்து அவங்க அது கொடுக்கலாம். ஸோ அது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத வேவு பார்க்கறதுக்காகவும் இந்த ட்ரோன் அட்டாக் அப்படின்றது வந்து இது முதல் சினரியோ தான். அடுத்த சினரியோ என்னன்னா, இப்போ அந்த வலையில மாட்டிட்டாங்க யூரோப்பியன் நேஷன்ஸ். பார்த்தீங்களா, ரஷ்யா இன்னைக்கு இருந்தாலும் வந்து நம்ம மேல சண்டை போடுவாங்க, குண்டு போடுவாங்க, அதனால நாம் நமது பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு என்ன பண்ண போறீங்க? இல்லை வேற என்ன இந்த மாதிரி வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். இப்போ அந்த ட்ரோன்ஸ் எல்லாம் அனுப்பும் போது அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் அப்படின்றது இப்போ நம்ம வச்சிருந்தோம் பாருங்க, 4 லேயராக வச்சிருந்தோம். அது அந்த லோ காஸ்ட்லேருந்து S-400 வரைக்கும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் டிஃப்ரெண்ட் த்ரெட்ஸுக்கு. அதே மாதிரி அவங்க லேயர்டு டிஃபென்ஸ் வச்சுருக்காங்களா, இல்லை எல்லாத்துக்கும் வந்து ஃபைட்டர் ஜெட் தான் வச்சுக்கிறாங்களா, இல்லை பேட்ரியாட் தான் அடிப்பாங்களா அப்படின்றத டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கும் இந்த ட்ரோன் அனுப்பினதுன்றது ஒரு சரியான ஸ்ட்ராட்டஜி. ஸோ அவங்க வந்து ஹெலிகாப்டர் அண்டு இந்த ஃபைட்டர் ஜெட்டு இதை வச்சு தான் ட்ரோன். ஏங்க, ஒரு ஃபைட்டர் ஜெட்டு என்ன காசு, இல்லை ஒரு ட்ரோன் என்ன காசு? அந்த ஒன்று சொல்லுவாங்களே, இந்த மூட்டை பூச்சிக்கு பயந்துன்னு ஊட்ட கொளுத்தினானான்னு, அந்த மாதிரி ஒரு ட்ரோனுக்கு ஃபைட்டர் ஜெட்டா? அதில் அந்த ஃபைட்டர் ஜெட்டில் இருக்க மிசைல் என்ன காசுன்னு தெரியுமா? பட் வேற வழி இல்லை. ஏன்னா இது நாள் வரைக்கும் ஏர் டிஃபென்ஸில் வந்து அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணலை யூரோப்பியன் யூனியனில் இருக்க நேட்டோ நேஷன்ஸ். உண்மை காரணம் என்னன்னா, ரஷ்யா அவங்கள அட்டாக் பண்ணாதுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு அவங்க சொல்லிட்டு இருக்கிறது கூட சும்மா புரளி கலப்புறது தானே தவிர உண்மையா ரஷ்யா அவங்க மேல தாக்குதல் நடத்தும் அப்படின்னு அவங்க நம்பவே இல்லை. ஆனால் எப்படியாவது தாக்குதலை ஆரம்பிச்சு ரஷ்யா வந்து அந்த பார்டர்ல இருக்க பால்டிக் ஸ்டேட்ஸு, போலந்து இந்த மாதிரிலாம் சண்டை போட வைக்கணும் அப்படின்னு பிரான்ஸு, ஜெர்மன், பிரிட்டன் இவங்க 3 பேரும் மும்முரமாக இருக்காங்க. ஏன்னா அவங்களோட சண்டை போட்டால் சாவுன்றது அங்கே போயிடும், நாம பின்னாடி வந்து ஆட்டையை போடலான்றது தான் அவங்களுடைய கணக்கு. பட் அது ஒர்க் அவுட் ஆகாது. போலந்தை அடிக்கிறத விட அவங்களுக்கு வந்து பிரிட்டன் அடிக்கிறதோ இல்லை பிரான்ஸ் அடிக்கிறதோ ரொம்ப ரொம்ப ஈஸி புட்டினுக்கு. இப்போ என்ன போச்சு, இந்த ஏர் டிஃபென்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும், ஃபைட்டர் ஜெட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னும் போது உடனடியாக ஏராளமாக செலவு பண்ண வேண்டியிருக்கும் இந்த யூரோப்பியன் நேஷன்ஸ். அப்போ என்ன பண்ணுவாங்க, வேற வழி இல்லாமல் அமெரிக்கா கிட்ட தான் போய் நிற்பாங்க கொண்டாங்கன்னு. ஏற்கனவே ஒரு பக்கம் எக்கானமி அடி வாங்கின்னு இருக்குது, இண்டஸ்ட்ரி எல்லாம் க்ளோஸ் பண்ணின்னுக்கிறாங்க, அவங்க எங்களுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க, எங்களால் ஒன்றும் பண்ண முடியலன்றாங்க. அதுக்கே காசு இல்லை யூரோப்பியன் நேஷன்ஸில். அப்படி இருக்குச்சு நீங்கள் ஆயுதங்களுக்கு இன்னும் செலவு பண்ணணும் அப்படின்னா, இதில் இன்னொரு காமெடி, நீங்கள் என்னதான் பேட்ரியாட்டோ இல்லை தாட் சிஸ்டமோ கொண்டு வந்து வச்சாலும் ரஷ்யா கிட்ட இருக்க மிசைல் கெப்பாபிலிட்டி அப்படின்றது இதையெல்லாம் தாண்டி போய் அடிச்சு நவுத்திட்டு வருது. ஆகஸ்ட் 24, 25 இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுங்க. அமெரிக்கன் நேவியிட வந்து அந்த ஜெரால்ட் ஃபோர்ட் அப்படிங்கிற ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர். எப்போவுமே ஏர்கிராஃப்ட் கேரியர் ஒன்று போகுதுன்னு சொன்னால் ஒரு ஸ்ட்ரைக் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டி சப்மரீன் வார்ஃபேர், இந்த ஃப்ரிகேட்ஸு, டெஸ்ட்ராயரு, அதுக்கப்புறம் நிறைய அதை சுற்றி ஒரு 10-12 வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவ்வளோ செக்யூரிட்டி கொடுத்து கூட்டு வரணும் அப்படின்னா அதுக்கப்புறம் அதில் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்குறீங்களா? கரெக்டு. அதனால தான் வந்து ரஷ்யா ஏர்கிராஃப்ட் கேரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணவே இல்லை. ஒன்றே ஒன்று வச்சுருந்தாங்க, அதையும் வந்து பாப்பா அப்படின்ட்டு மராமத்து வேலைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஆஸ் ஆஃப் நோ அவங்க கிட்ட வந்து ஆக்டிவான ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் கிடையாது. பட் சப்மரீன் வார்ஃபேரில் ரொம்பவே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஆகஸ்ட் 24, 25 சொன்னேன் இல்லையா, இந்த ஜெரால்ட் ஃபோர்டு வந்துட்டே இருக்குதுங்க ஏர்கிராஃப்ட் கேரியர். திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டன் இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய அந்த பொசிடான்னு ஒன்று இருக்குது, P8, இது வந்து ஆன்டி சப்மரீன் வார்ஃபேருக்கான ஏர்கிராஃப்ட். அதெல்லாம் ஸ்கிராம்பிள் பண்ணுறாங்க. அப்படியே தேடு தேடுன்னு தேடுறாங்க. என்னத்தை தேடுறாங்க அப்படின்னா, ரஷ்யாவுடைய யாசின் எம் கிளாஸ் புது சப்மரீன், அந்த 3 சப்மரீன் டாக்கில் நிறுத்தி வச்சிருந்தாங்க. இவங்க சேட்டலைட்லேருந்து பார்க்குறாங்க, திடீர்னு காணாம போயிடுச்சு. எங்கே போச்சுன்னு தெரியல. ஆஹா, நம்ம ஜெரால்ட் ஃபோர்ட் போத அங்கே வந்து நுழைஞ்சிச்சா இது என்னன்னு தெரியலையே. அதை வந்து ஹைலி ஸ்டெல்த் அந்த யாசின் எம் கிளாஸ், அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணுமே அப்படின்ட்டு சல்லடை போட்டு தேடுறாங்க. கண்டுபிடிக்க முடியல. அஃப்கோர்ஸ் அந்த சப்மரீன்ஸ் வந்திருக்கலாம், இல்லை வராமலும் போயிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டெல்த் சப்மரீன் வந்தால் இவங்களுடைய ரியாக்ஷன் என்ன அப்படின்றது இப்போ ரஷ்யாவுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. சொல்ல போனால் அவங்க வந்து இவ்வளோ தூரம் கூட வந்திருக்க வேண்டாம், அவங்க இருந்த டாக்லேயே கொஞ்சம் தூரம் தள்ளிட்டு அது சப்மர்ஜ் ஆகிட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுடைய ரியாக்ஷன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது வந்து செலவில்லாத ஒரு வழியாக போயிடுச்சு புட்டினுக்கு. அண்ட் இந்த யாசின் எம் கிளாஸாக இருக்கட்டும், இன்னொன்று இந்த போரே கிளாஸாக இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து ஹைலி அட்வான்ஸ்டு சப்மரீன்ஸ். நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். இந்த யாசின் எம்ல பார்த்தீங்கன்னா ஜிர்கான் மிசைல் இருக்குது, மேக் 5. அதுலேருந்தெல்லாம் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு ரியாக்ஷன் டைமே கிடையாது. அண்டர் வாட்டர்லேருந்து லான்ச் பண்ணுவாங்க மிசைல. அது ஹைலி ஸ்டெல்த் அப்படின்றதுனால அவங்களால அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. அப்போது அண்டர் வாட்டர்லேருந்து வருதுன்னும் போது ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு ஒரு 100 மீட்டர் இல்லை 1 கிலோமீட்டர்ல இருந்து அவங்க லான்ச் பண்ணால் கூட அப்படியே மேலே வரும், போட்டுக்குன்னு தட்டிட்டு போடும். அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க ஷூட் பண்ணிட்டு ஓடி போயிடுவாங்க அந்த சப்மரீன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இவ்வளோ லேக்குனா வச்சுட்டு, இவ்வளோ வீக்னஸை வச்சுட்டு இவங்க வந்து நாங்கள் ரஷ்யாவை அது பண்ணுவோம் இது பண்ணுவோம், மார்ச் 26 போருக்கு தயாராக இருங்கள், ஆஸ்பத்திரி நீங்கள்லாம் வந்து அந்த யுத்த காலத்தில் அடிபட்டவங்களை காப்பாற்றுறதுக்கு என்னென்னலாம் பண்ணமோ அந்த அளவுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படின்னு வளரிட்டு இருக்காரு மேக்ரோன். அங்கே இருக்கிற பிரெஞ்சு பிரைம் மினிஸ்டருக்கு மேக்ரோன் வந்து பிரசிடென்ட்டு. அவர் வந்து அந்த நம்பிக்கை ஓட்டில் தோத்து போட்டார், பதவி இழக்கின்றார்.
என்ன பட்ஜெட் பாஸ் பண்ண முடியல. இப்படி ஒரு நாட்டை வச்சுக்கின்னு இவங்க வந்து நாங்கள் ரஷ்யாவை வீழ்த்துவோம், அவங்கள சண்டை போடுவோம் அப்படின்னு வீரவசனம் பேசினுக்கிறார் இவர். எல்லாத்துக்கும் மேலே புட்டினுடைய இந்த போலந்து ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்ணதுக்கு இன்னொரு காரணம் என்னவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த பார்டரில் இருக்க ஒரு சில ஸ்டேட்ஸ், முக்கியமாக ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா இந்த மாதிரி நாடுகள், இன்னும் சில நாடுகளும் இருக்கின்றன. இவங்கெல்லாம் வந்து இந்த யூரோப்பியன் யூனியனுடைய அந்த ஒட்டுமொத்த டிசிஷன் அப்படின்றத ஏற்றுக்கிறதா இல்லை. போதா குறைக்கு ஜெலன்ஸ்கி சும்மா இல்லாமல் இந்த ஹங்கேரி இதுக்கெல்லாம் போகிற பைப் லைன், ஆமாம் ரஷ்யாலேருந்து தான் இன்னும் போயின்னுக்குது. சொல்லப்போனால் நாங்கள் ரஷ்யா கிட்டேருந்து எதுவுமே வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லினுக்கிற யூரோப்பியன் யூனியனு இந்த 2-3 நாடுகளுக்கு மட்டும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துக்கிறாங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு. ஸோ இந்த நாடுகளுக்கு போகின்ற துருஷ்பா ஃப்ரெண்ட்ஷிப் பைப் லைனை வந்து குண்டு போட்டு நாசம் பண்ணிட்டாரு ஜெலன்ஸ்கி. கேட்டால் நக்கலா சொல்றாரு, நீங்கள் putin கிட்ட போய் கேளுங்க. டேய் குண்டு போட்டது நீ தானடா, அப்புறம் உன்கிட்ட கேட்காம அவன்கிட்ட எப்படிடா கேட்க முடியும்? எல்லா பயிலும் ட்ரம்ப் மாதிரியே வளரிட்டு இருக்காங்க, அடித்தது அவன்னா நான் இவனை கூட்டுவேன் அப்படின்றாங்க. இந்த மாதிரி தான் பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. அதில் ஹங்கேரியிலன்னு சொல்கிறாங்க, தம்பி உங்கள் ஊருக்கு வர கரண்ட்டு நாங்கள் தான் பாதிக்கு மேலே சப்ளை பண்ணின்னுக்கிறோம், இங்கே நாங்கள் இதை சுவிட்ச முடியணும்னா என்ன அவங்க யோசிச்சுப்பார் அப்படின்னு. இதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது ஜெலன்ஸ்கி. எதையாவது ஒன்று வளர வேண்டியது, பேச வேண்டியது. அங்கே ஒரு பக்கம் வந்து மேக்ரோன், ஸ்டாமர், மெர்ஸ் இவங்களை குஷிப்படுத்த வேண்டியது, இன்னொரு பக்கம் அண்ணன் ட்ரம்ப்புக்கு ஒரு ட்வீட் போட்டு பார்த்தீங்களா நாங்கள் உங்களுக்காக இருக்கோம்னு வேண்டியது, இந்தியா மேலே போட்ட டேக்ஸ் சரிதான் அப்படின்னு வேண்டியது. இன்னொரு பக்கம் மோடி அவர்களே கூப்பிட்டு அவரோட பேசினேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது, அவர் அமைதிக்கு உதவுறேன்னு சொல்லிக்கிறாரு இப்படின்னு வளர வேண்டியது. ஏன்னா எங்கள் மோடி கிட்ட பேசிட்டு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு எதிராக போட்ட தடைகள்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிற ஏன்னா ஒரு மனுஷனா? இப்படிப்பட்ட பைத்தியக்காரங்களை தான் இந்த உலகம் வந்து தலைமை பதவிக்கு தூக்கி வச்சுன்னுக்குது. ஆச்சரியமா இருக்குது. ஒருவேளை ரொம்ப முன்னேறிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் முட்டாத்தனமாக போயிடுவாங்க பொழுது அமெரிக்காலையும் யூரோப்லையும். சரி, இப்போ அந்த இந்தியா அமெரிக்கா வர்த்தக பேச்சுவார்த்தைகள் என்ன நடக்கும் அப்படின்னா பெரிய முன்னேற்றம் உடனே வரும் அப்படின்லாம் நான் நினைக்கல. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த ரெட் லைன் அப்படின்றது ரெட் லைன் தான். இந்த விவசாய பொருட்கள், அதுக்கப்புறம் இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு பொருட்கள், இதெல்லாம் நாங்கள் வந்து இம்போர்ட் பண்ண முடியாதுங்க. அடுத்தது நீங்கள் எங்களுக்கு மேலே 5% போட்டிங்கன்னா அப்போ நாங்களும் 5% எது எதுக்கெல்லாம் வேணுமோ அதுக்கெல்லாம் நாங்கள் போடுவோம். ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் டாரிஃப் இருக்கக்கூடாது. இதுதான் நாங்கள் யூகேவோட போட்டது. அதே மாதிரி தான் இப்போ யூரோப்பியன் யூனியனோட பேசினுக்கிறோம். அநேகமாக இன்னும் ஒரு 2-3 மாசத்துல அது அமலுக்கு வந்துடும் அப்படின்றாங்க. நீயும் டேக்ஸ் கட்ட வேண்டாம், நானும் டேக்ஸ் கட்ட வேண்டாம், இதுதானே வந்து நியாயமாக இருக்கும். அதை விட்டு விட்டு இல்லை உனக்கு வந்து 25 எனக்கு முட்டைன்னா இதெல்லாம் வந்து போங்க, இதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க முடியாதுன்னு. ஏன்னா நாம் வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டோம் உன்னுடைய மிரட்டல். இப்போ நான் 50க்கு மேலே 100 போடுவியா, போட்டு போ தம்பி, என்ன அப்போ ஏதோ ஒரு 20-25% இருந்தால் கூட ரெண்டு பேரும் யோசிக்கலாங்க. அமெரிக்கா சைட்லேருந்து சரிங்க நீங்கள் ஒரு 10% நீங்கள் பேர் பண்ணிக்கோங்க, 5% நாங்கள் பேர் பண்ணிக்கிறோம், நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, நாங்கள் கொஞ்சம் ஏற்றுக்கிறோம், இப்படிலாம் டீல் பேசலாம். 50% போயாச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? அதுக்கு மேலே நீ வந்து 500 இல்லை 5000 கூட போட்டுக்கோ. இதைத்தான் நம்ம ஆரம்பத்திலேயே சொன்னோம். இப்போ அமெரிக்காவில் வந்து இன்ஃப்ளேஷன் அப்படின்றது 2.9% நெருங்கி விட்டது. விரைவிலேயே அது இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த டாரிஃபோட எஃபெக்ட் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி இருக்குது அமெரிக்கன் கன்சியூமர் மேலே. சார், நம்ம ஊர்லலாம் 4% 5% தான் சாதாரணமானது அப்படின்னா கரெக்டு, நம்ம ஊரில் அதெல்லாம் சாதாரணமானது. ஆனால் அமெரிக்காவில் அது கொஞ்சம் அசாதாரணமானது. 2%க்கு மேலே போனாலே எல்லாரும் நடுங்க ஆரம்பிச்சிருவாங்க. நார்மலாக நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இன்ஃப்ளேஷன் விலைவாசி ஏறுது அப்படின்னு சொல்லும்போது அந்த மணி சப்ளை, ஏன்னா இன்ஃப்ளேஷனுக்கு இவங்க வச்சுக்கிற டெஃபினேஷன் என்ன? Too much of money too few goods. பணம் நிறைய இருக்குது, சரக்கு கம்மியாக இருக்குது. அப்போ வந்து பணத்தோட சப்ளையை குறை. இதுதான் இவங்க வச்சிருக்க ஒரே பைத்தியகாரத்தனமான சொல்யூஷன். அப்போ இங்கே இன்ஃப்ளேஷன் விலைவாசி ஏறுது அமெரிக்காவில் அப்படின்னும் போது அப்போ ஃபெடரல் அவங்க என்ன பண்ணணும்னா அந்த வட்டி விகிதங்களை அதிகரிக்க வேண்டும். கரெக்டா? ஆனால் இந்த தடவை இன்னும் பைத்தியகாரத்தனமாக ஒன்று பண்ண போகிறாங்களா, வட்டி விகிதங்களை குறைக்க போகிறார்களாம். ஏன்னா இங்கே சிக்கலே பணம் அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ மேபி புதுசாக அடிச்சு விட்டாங்கன்னா அது இன்க்ரீஸ் ஆகலாம். ஆனால் இந்த விலைவாசின்றது மணி சப்ளைக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. Short supply of goods. ஏதோ திடீர்னு சிஸ்டத்துக்குள்ள பணம் நிறைய வந்துருச்சு, போனஸ் கொடுத்துட்டாங்க இல்லை இலவசம் கொடுத்தாங்க, அதனால விலை ஏறிடுச்சுன்றது பணம் அதிகமாயிடுச்சுன்றது இல்லை, சப்ளை குறைந்து விட்டது. அப்போ என்ன பண்ணணும்னா இவங்களை வாங்க வைக்கணும். விலை ஏறிடுச்சு அப்படின் போது கடன் வாங்கியாவது வாங்க வைக்கணும் அப்படின்றதுக்காக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறதா ஃபெடரல் ரிசர்வ் முடிவு பண்ணியிருக்காங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்கின்றது. இது இன்னும் மோசமான விளைவுகளைத்தான் ஏற்படுத்த போகின்றது. ஹார்ட்லி ஒரு 6 months already பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அண்ட் ரிப்பப்ளிகன் பார்ட்டி இவங்களுடைய அப்ரூவல் ரேட்டிங் வந்து ரொம்பவே குறைஞ்சு போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. சமீபத்தில் எடுக்கப்பட்ட சர்வே ஒரே ஒரு கவுண்டியில் தான், பட் அது வந்து ஒரு இண்டிகேட்டர் அப்படின்றாங்க. ட்ரம்ப்புக்கு எதிரான மனநிலை 53% இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது நெகட்டிவாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா 47% தான் அவருக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள் அப்படின்னு. கூடவே டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் இந்த ரெஜிஸ்டர்டு ஓட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க அமெரிக்காவில், அவங்கெல்லாம் வந்து இந்த தடவை ஓட்டு போடணும் அப்படின்னு ரொம்ப சூகராக இருக்காங்களாம். ஸோ ஒரு பக்கம் அவருக்கு வந்து அப்ரூவல் ரேட்டிங் குறைஞ்சு போச்சு, 53% அதிகமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் டெமோக்ராட்ஸ் வாக்காளர்கள்லாம் வந்து இந்த தடவை எப்படியாவது என் ஓட்டை போட்டே ஆகணும் அப்படின்னு இருக்காங்க. மிட் டேர்ம் எலெக்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க, இந்த 2026 வரப்போகுது. அப்போ வந்து ரிப்பப்ளிகன் பார்ட்டி அடி வாங்குவதற்கு பெரிய வாய்ப்பு இருக்கின்றது. ஒருவேளை காங்கிரஸில் வந்து மெஜாரிட்டியை இழக்க நேர்ந்தால், பெரிய அளவு சரிவை சந்தித்தால் எல்லாத்துக்கும் ஒரு முட்டுக்கட்டை வரும். ஆனால் அங்கே இன்னொரு காமெடி நடந்திருக்கு. ஒரு செனட்டர் சொல்லியிருக்காரு, இந்த இந்தியா சைனா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்க முடியாதுங்க. ஏன்னா சீனாவும் இந்தியாவும் நிறைய சண்டை போட்டுக்கிறாங்க. பாருங்க, ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி கூட பார்டரில் சண்டைலாம் நடந்தது. அப்போ சீனா என்ன பண்ணாங்க, அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வெப்பன் அதை ஒன்று வச்சு இந்தியன் சோல்ஜர்ஸ் எல்லாம் உருகிட்டாங்க.
டேய், எங்க சோல்ஜர்ஸ் எல்லாம் தங்கம்னு தெரியும், ஆனா அது ஒரு ஒப்புமைக்கு சொல்லுவோமே தவிர இந்த மாதிரி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வெப்பன் வச்சு உருக்கிறதுக்கெல்லாம் சொல்லலடா. எப்பட்றா பிரசிடென்ட்லேருந்து அத்தனை பேரும் ஒரே மாதிரி வடிகட்டின முட்டா பயலோடா இருக்கீங்க. இதையும் கேட்டுக்கின்னு ஒரு கும்பல். அது சரி, நம்ம ஊர் அரசியல்வாதிகள் சொல்ற உருட்டை எல்லாம் கேட்டுக்கின்னு நம்பிக்கின்னு தலையாட்டிக்கின்னு மறுபடியும் அவங்களுக்கே ஓட்டு போட்டுனுக்கிறோமே, நமக்கெல்லாம் வந்து அவங்கள கேட்கறதுக்கு ஏதாவது யோகியதா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? மீண்டும் அடுத்த போல சந்திப்போம். வணக்கம்.